Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
இயக்குனர் பாரதிராஜாவுடைய கிழக்கே போகும் ரயில் இந்த படம் மூலமாக தமிழ் திரையுலகத்தில் கதாநாயகியை அறிமுகமானவங்க ராதிகா சரத்குமார். ரஜினி, கமல், விஜயகாந்த் இந்த மாதிரி பல ஹீரோஸோட இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. வெள்ளித்திரையில் மட்டும் இல்லைங்க, சின்ன திரையில கூட பல சூப்பர் ஹிட் சீரியல்ஸில் நடிச்சிருக்காங்க. இப்போது வந்து அரசியலையும் களமிறங்கி ஒரு முக்கியமான பிரபலமாக வந்துட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுடைய குடும்ப விஷயங்கள் பற்றி அடிக்கடி நம்ம வந்து இணையத்தில் பேசுகிற மாதிரி இருக்குது. இது பற்றி ரீசெண்டாக ஒரு விருது வழங்கக்கூடிய விழாவில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. நாங்கள் பிரபலமாக இருக்கோம் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒரு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் நடித்த படத்தை பிடிக்கலையா, அதை பற்றி பேசுங்க. இல்லை அந்த படத்தில் எங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கலையா, அதை பற்றி பேசுங்க. ஆனால் நீங்கள் செலவழித்து எங்களுடைய படத்தை பார்க்குறீங்க, அதுக்காக நீங்கள் பேசலாம். ஆனால் என்னுடைய பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசுகிறது உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஒரு ஃபேமஸான செலிப்ரிட்டி அப்படின்னா என்ன வேணாலும் பேசலாம், நாங்கள் பொறுத்துட்ருப்போம் அப்படின்னு இருக்கா. இணையத்தில் முகத்தை வெளியே காட்டவும் இல்லாமல் என்ன வேணாலும் பேசலாம், எவ்வளவு கீழ்த்தரமானாலும் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நாங்கள் ஒருத்தவரை தப்பாக பேசிட்டோம், அதனால் அதையே நினச்சிட்டு உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி முகத்தை காட்டாமல் கண்டமணிக்கு பேசுகிறவங்கள பற்றி எங்களுடைய மனசில் ஏற்றிக்கிறதே கிடையாது அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை பயங்கரமாக கொட்டி தீர்த்திருந்தாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.